கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயா 40ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. ஆமேன். இங்கே இந்த வார்த்தை கூறுகிறது, தேவனாகிய கர்த்தர் அநாதி தேவனாய் இருக்கிறார். அவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லையாம். இன்றைக்கு மனிதர்கள் அநேகர் பல நேரங்களில் சோர்வு நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது. அதுவும் குறிப்பாக காத்திருப்பினால் வருகிற சோர்வு என்று சொல்லும் பொழுது அது அநேகருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற ஒரு சோர்வாயிருக்கும். ஏன் இவ்வளவு நாட்கள் எனக்கு மட்டும் இது நடக்கவில்லை? ஏன் என்னுடைய காரியம் மாத்திரம் தாமதித்து போகிறது? இப்படியெல்லாம் பலர் கேள்வி கேட்பதுண்டு. ஏன் எனக்கு நடக்கவில்லை? ஏன் இது இப்படி? ஏன் இன்னும் தாமதம் என்று பல கேள்விகளை கேட்டு சோர்ந்து போய் இளைப்படைந்து நீங்கள் காணப்படுவீர்கள் என்றால் உங்களை பார்த்துதான் இந்த வார்த்தை கடந்து வருகிறது. அநாதி தேவன் அவர். ஹல்லேலூயா. அவர் அநாதியா இருக்கிறார். அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறார். ஆதியும் அந்தமும் அவரே. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை மிக அழகாக இருக்கிறது பாருங்கள். அவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? நீங்கள் இதை அறியவில்லையா? இதை கேட்கவில்லையா? பின்னே ஏன் நீங்கள் சோர்ந்து போகிறீர்கள்? நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போகலாம், ஆனால் உங்களுக்காக இறங்குகிற கர்த்தர் ஒரு நாளும் சோர்ந்து போவதில்லை, ஒரு நாளும் இளைப்படைந்து போவதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். ஆம், சாராளின் வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது சாராளின் கர்ப்பம் செத்து போன நிலைமையிலே அவளுடைய கர்ப்பத்தை உயிர்ப்பித்து ஒரு குமாரனை கொடுத்த தேவன் அவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஈசாக்குடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது பஞ்ச காலத்திலே 100 மடங்கு அறுவடை செய்ய ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய மாட்டாரா? ஆண்டவர் இஸ்ரவேலை காக்கிற தேவன் ஒரு நாளும் தூங்குவதில்லை, அவர் உறங்குவதும் இல்லை என்று சங்கீதம் 121:4 பார்க்கிறோம். அதுபோல் நாம் ஏசாயா 50ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, மீட்க கூடாதபடி என் கரம் குறுகி போயிற்றோ, விடுவிக்கிறதற்கு என்னிடத்தில் பலன் இல்லாமற் போயிற்றோ என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் என்ன காரியம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் இதை செய்யவில்லை? ஏன் இது இப்படி நடக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்களா?
ஆண்டவருடைய வல்லமையை குறைத்து பேசாதீர்கள். அவர் ஒரு நாளும் அவருடைய கரம் குறுகி போகவில்லை. அவர் இன்றைக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே செய்த தேவன், ஈசாக்குடைய வாழ்க்கையிலே செய்த தேவன், யாக்கோபுடைய வாழ்க்கையிலே செய்த தேவன் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எலியாவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சோர்ந்து போய் உட்கார்ந்த எலியா இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகம் என்று சொல்லி அவனுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து எழுப்பிவிட்ட தேவன் உங்களையும் சோர்விலிருந்து இன்றைக்கு தட்டி எழுப்புகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? என்னை குறித்து நீ இன்னும் அறியவில்லையா? நீ இன்னும் கேட்கவில்லையா? கேட்ட காரியத்தை விசுவாசித்து அவர் மீது விசுவாசமாயிருப்போம். நிச்சயமாய் நம்ம சோர்விலிருந்தும் இளைப்பிலிருந்தும் அவர் நம்மை விடுவிக்க வல்ல தேவனாய் இருக்கிறார். நமக்காக அவர் செய்வார். காத்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.